கொட்டாது. ஆமா ஆமா.
ஐயா அதுல ஏறி போடுங்க.
ஈய நசுக்கிறாதீங்க.
ஐயா பேசாம இருங்க.
நீங்க முன்னால போகாதீங்க.
தேனி வந்துட்டேன்னு பயந்து ஓடாதீங்க. அது ஒண்ணும் பண்ணாத. இங்க விரட்டாதீங்க.
விரட்டினீங்கன்னா கிடைக்கும்.
அதை
பண்ணாம இருந்தீங்கன்னா மூஞ்சிலே உட்கார்ந்தாலும் கொத்தாது. சரியா?
இன்னொரு ஆள் கொடுங்கண்ணே. நீங்க மட்டும் சாப்பிடாங்க.
பயப்படாம இருங்க.
வேணாம்.
இங்க கொடுங்க.
வாவ், நல்லா தேன் வடியுது.
நீங்க கத்துக்க மாட்டீங்க, அதனால உங்க ஐயா முன்னாடியே கொடுத்துட்டோம். பேசாம இருங்க. ஏன் பேசுனா என்ன கடிச்சிடும்.
வர வர வர.
பாவம், அது சாப்பாடு எடுக்காதீங்க.
எல்லாத்தையும் எடுக்காதீங்க.
அது சாப்பாடு எடுக்காதீங்க.
ஐயோ ராஜ்குமார்,
இப்படி எல்லாம் எடுக்க கூடாது.
ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
இல்ல மேலிட தானே எடுத்துக்கலாம்.
தேனியை பாத்தீங்கன்னா நல்லா பயப்படுவீங்க என்ன?
பயமுறுத்துறாங்க.
இல்ல இல்ல, நீங்க கீழே வேஸ்ட் பண்ணாதீங்க.
மேலடையில இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். கீழடையில தனியா இருக்கும்.
ஆர்வமா இருக்கிறீங்க. ஒரு நிமிஷம் இங்க பாருங்க, நீங்க கவனிங்க. அதாவது தேனி, இது வளர்க்குற தேனி மட்டும் கிடையாது, வளர்க்காத நம்ம கொம்பு தேனி இருக்குது இல்ல, இந்த கதண்டு கிட்ட மட்டும் நம்ம ஜாக்கிரதையா இருந்தோம்னா போதும். சரிங்களா? மற்றபடி எந்த தேனியும் கொட்டாது. கொட்டாதுன்னா நம்மளால அந்த தேனிக்கு பாதிப்பு இல்லை அப்படிங்கிறது அது உணர்ந்துச்சு அப்படின்னா அது நம்மள கொட்டாது. சரிங்களா? இப்போ வந்து நம்ம பதட்டப்படுறோம், நம்ம பயப்படுறோம், ஒருவேளை கொட்டிடுமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே அதை சொல்றோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு அது தேனி கொட்டும். சரி, ஏன்னா நம்ம பயப்படுறது அது வந்து உணரும். இவன் பயப்படுறேன், அப்ப தப்பு செய்யறவங்க தானே பயப்படுவாங்க. மலையில கிளம்பு தானே வழியில பயம் இருக்கும். சரிங்களா? தப்பு செய்யறவங்க தானே பயப்படுவாங்க. தப்பு செய்யறவங்க எதுக்கு பயப்படணும்? இவன் பயப்படுறான், நம்ம பயப்படுறது அதுக்கு தெரியும். இவன் பயப்படுறான், இவன் நம்மள ஏதோ பண்ண வந்திருக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்மள அது கொட்டும். நம்ம பயப்படாம பதட்டப்படாம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், தேனி நம்மள கொட்டாது. சரிங்களா? யாருக்கு தேனி வேணும்? தேன் வேண்டாம், தேனி.
அவங்க வளர்க்குறாங்களா?
கையில ஒண்ணுமே செய்யாது.
கையில வச்சிருக்கிறேன், எதுவுமே செய்யல. இப்ப நம்ம நான் பயப்படல, பதட்டப்படல, என்ன அது எதுவுமே செய்யாது. சரிங்களா? யாருக்கு கையில வேணும் வாங்குறீங்க? கை காட்டுங்க.
நீங்க வந்து உள் மனசால என் கைக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா
ஆமா, பாருங்க, உங்கள்ட்ட வரமாட்டேங்குது. வந்துருச்சு.
என்ன பண்ணுது?
சரிங்களா? எதுவும் செய்யாது. இங்க பாருங்க, தேனை கூட நான் தொடல, தேனியை தான் தொடறேன். பாருங்க, என் கையில வருது. கொத்தாது நம்மள. சரிங்களா? வளர்க்குற தேனி கிடையாது, நம்ம கொம்பு தேனி இருக்குல்ல,
தேன் வடியுது, வேஸ்ட் ஆகுது. அந்த கீழே உள்ள பிச்சை வடியுது.
இதெல்லாம் உண்மையான தேனான்னு கேட்டா கிடையாது.
தேனே நம்ம வந்து வாங்கி சாப்பிடுறதை விட இதுல
நம்ம கையில அள்ளினாலும் நம்மள ஒண்ணும் செய்யாது, நம்ம கூடயே வரும்.
பயப்படல இல்ல, நான் போனா என்ன பழக்கல.
தேனி வளர்க்கறது பயிற்சி வருவாரு. அவர் பெத்தவங்கள மாதிரி கழுத்துல தோல்லாம் தேனி உட்காந்துட்டே இருக்கும். சரிங்களா? இங்க பாருங்க, ஒண்ணும் செய்யாது. யாருக்காவது வேணுமா? அது வந்து நம்ம பதட்டப்படாம இருந்தாலே நம்ம எதுவுமே செய்யாது. நம்ம உள்ளுணர்வு வந்து பதட்டப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. சரிங்களா?
ஆமாட்டாங்க.
ஐயா வந்து பதட்டப்படாம சொல்றாரு. அவ்வளவுதான். சரியா? கொத்தாது, கொத்தாது. இப்ப கையில இருக்குது, போக மாட்டேங்குது அப்படின்னா நீங்க பயப்படலாம் தேவையில்லை. ஊர்ல இருந்தவங்க எப்படி நீங்கன்னா அது ஓடி போயிடும். சரிங்களா? அவ்வளவுதான்.
இது எப்படி பண்றது?
முன்னால.